Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் ஏபிவிபியினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி திரு யுவராஜ் அவர்கள் வந்திருக்காரு. சார் வணக்கம், welcome to the show. நீண்ட நாட்களாகவே நம்மளுடைய இந்த ஷோ அப்படிங்கிறது போஸ்ட் பண்ணிட்டே போய் இப்பொழுது ஒரு வழியாக ஏபிவிபியினுடைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் நம்மளுடைய சேனலுக்கு வருது வருது ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம்.
முதல்ல அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் சாதாரண பொதுமக்களுக்கு இந்த பெயர் அந்த அளவுக்கு பரிச்சயம் இருக்காது. ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அது சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துட முடியுமா?
ஏபிவிபின்றது nineteen forty eight nineteen forty நைனில் ரெஜிஸ்டர் பண்ணி ஆரம்பித்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளாக சாதாரண மாணவர்களை வைத்து அசாதாரணமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எழுபத்தைந்து ஆண்டு வரலாற்றில் இந்த தமிழ்நாட்டில் இந்த இந்த குறிப்பிட்ட காலத்தில் மாநில செயலராக இருக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி எனக்கு. அதே போல் பார்த்து
ஃபண்டமெண்டலாக பேசிக்காக ஏபிவிபியினுடைய நோக்கம் என்ன, வேலைகள் என்ன? அது
மாணவர்கள் மத்தியில் தேசிய சிந்தனையை மையப்படுத்தி தேசிய புனர் நிர்மாணத்தை மையமாக வச்சு அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் நாடு முழுவதும் செயல்ப செயல்பட்டு இருக்குது. எத்தனை அமைப்பு இன்னைக்கு நமக்கு அந்த மாதிரி இருக்குன்னு தெரியாது. நம்ம பல மாநில கட்சிகள், மாநில மா மாநில கட்சிகள் சார்ந்த மாணவர்கள் அமைப்புகள்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் கூட்டமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் போது தனி ஒரு அமைப்பாக அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் எந்த ஒரு அரசியல் கட்சியின் பின்னாலேயோ முன்னாலேயோ இல்லாமல் தேசம் முழுக்க இந்த பக்கம் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
நிறைய பத்திரிகைகளில் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய மாணவர் அமைப்பு நீங்கள் அப்படின்ட்டு எழுதுறதை பார்க்க முடியுது நம்மளால. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
சரி, அது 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 சம்மந்தமாக குறிப்பாக தினகரன் பத்திரிகையில் வந்து அந்த மாதிரி எழுதியிருந்தாங்க. நாங்கள் வந்து கண்டன அறிக்கை தெரிவிச்சிருந்தோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேசிக் ஒரு ஃபேக்ட் என்னென்னா, ஏபிவிபி ஆரம்பித்தது நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் ஆரம்பித்து நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் ரெஜிஸ்டர் பண்ணி தொடர்ந்து செயல்பட்டு இருக்குது ஏபிவிபி. பாரதிய ஜனதா பார்ட்டியில் மூலதனமானதுல ஜனசங் எங்கே ஆரம்பிச்சதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், எப்போ ஆரம்பித்தாங்கன்னு தெரியும். அப்போது ஏபிவிபிக்கு அப்புறம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியோடைய மாணவர் அமைப்பாக நாங்கள் எப்படி இருக்க முடியும்? <laughs> அது வந்து பத்திரிகைக்காரங்க அவங்களோட அரசியல் லாபத்துக்காக எழுதுறாங்க. எல்லா பத்திரிகையும் அப்படி இல்லை, குறிப்பாக சில பத்திரிகை.
மாணவர்களிடையே தேசிய உணர்வை ஊட்டுவதற்காக ஒரு அமைப்பு.
நிச்சயமாக
ஓகே, இப்போ நிறைய மாணவர்களை சார்ந்த பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. இன்று கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மேடையில நீட்டுக்கு எதிராக பேசக்கூடிய நம்மளால பார்க்க முடியுது. மாணவர் அமைப்பாக நீங்க விஜய் அவர்களுடைய இந்த நீட் எதிர்ப்பு பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
விஜய் அவர்கள் வந்து சமுதாயத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. அவருடைய வார்த்தைகள் வந்து தெளிவாக இருக்கணும், அதே மாதிரி உண்மைத்தன்மையோடு இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். சி பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டே நீட் விஷயத்தில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை, சட்ட சிக்கல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீட்டோடைய ரிசல்ட்ஸில் இப்போ நடந்திருக்கக்கூடிய குளறுபடிகளாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது நடந்ததுக்கு வந்து என்டிஏல நடந்திருக்கே தவிர நீட்டில் நடக்கலை. நான் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்குதுன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வேணான்னு சொல்ல முடியாது. ஸ்கேம் நடந்துருச்சுன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் நடத்தாதீங்கன்னா அப்புறம் எப்படி ரெக்ரூட்மெண்ட் நடக்கும்? சரி, குரூப் ஃபோர் எக்ஸாம் தப்பு கிடையாது, நடத்தக்கூடிய டிஎன்பிஎஸ்சியில் தான் தப்பு இருக்குது. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் அது சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம கேட்கணுமே தவிர குரூப் ஃபோர் எக்ஸாமை கேன்சல் பண்ணுங்கன்னு சொன்னா அது ஒரு அறிவற்ற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும், முட்டாள்தனமாக இருக்கும்.
முட்டாள்தனமா இருக்கும்.
அப்படி தான் இன்றைக்கி அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்க்குறேன் விஜய் அவர்கள் சொன்னது.
அவர் பாயிண்ட் பை பாயிண்ட் பிரேக் பண்ணி சொல்றாரு சார். பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், இவர்கள் அனைவருக்குமே எதிராக இருக்கு நீட் அப்படின்ட்டு
எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி மாணவர் சேர்க்கை நடக்காமல் இருந்துச்சா? மா மருத்துவ மாணவர் சேர்க்கை நடக்காமல் இருந்துச்சா? எல்லா மாநிலங்களையும் நடத்துறதுக்கு, தமிழ்நாட்டிலையும் நடத்துறதுக்கு ஒரு முறை இருந்துச்சு. அதில் நம்ம குறிப்பாக சொல்லணும்னா எப்படி எண்பத்தஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன் தமிழ்நாடு லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஆல் இண்டியா கோட்டாக்கு இருந்துச்சோ அதே முறை தான் இன்றளவும் பிற்ப பின்பற்றப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருத்துவ மாணவர்களுக்கான இந்த சீட்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது. கடந்த சில காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. மாணவர்கள் பெரிய அளவில் எழுதுறாங்க, தேர்ச்சி பெறுறாங்க, போய் படிக்கிறாங்க. எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் இந்த கவுன்சிலிங் ஆனது நடந்துட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதே எத்தனை நூறு சீட்னா பதினஞ்சு சீட்டு தான் ஆல் இண்டியா கோட்டாக்கு போகுது, எண்பத்தஞ்சு சீட்டு தமிழ்நாடு மாணவர்கள்ட்ட தான் இருக்குது. அந்த ப எண்பத்தஞ்சு சீட்டுக்குள்ளே முன்னாடி எந்தெந்த விதமான இடஒதுக்கீடெல்லாம் இருந்துச்சோ அதே இட இடஒதுக்கீடு வந்து இப்பயும் பின்பற்றப்படுது. நீட்டு வந்த உடனே இடஒதுக்கீடு இல்லாமல் போயிருச்சா என்ன? எனக்கு புரியல. இது மாதிரி சொல்கிறதுக்கு வந்து அதான் மக்களை திசை திசை திருப்புற செயலாக தான் இதை நான் பார்க்குறேன்.
என்ன சொல்ற, சிலபஸ் வேறையாக இருக்குங்கிறாங்க. ஏபிபியினுடைய பார்வையில மாநில சிலபஸும் என்சிஆர்டி சிலபஸும் எப்படி வேறுபடுதுன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் வந்து இன்றைக்கி நேற்று கிடையாது, கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மாநில எங்களுடைய மாநில மாநாடுகள்லேயே த த தமிழ்நாட்டினுடைய மாநில க கரிக்குலம் இந்த சிலபஸ் வந்து சரியில்லை, இது வந்து இன்னும் அப்டேட் பண்ணணும் அப்படின்ட்டு தரம் உயர்த்த பண்ணணுன்ற எங்களுடைய கோரிக்கை பல நாளாக வச்சிட்ருக்கோம்.
தர தரம் உயர்த்தப்படணும்.
அன்றைக்கெல்லாம் விட்டுட்ட இந்த அரசு மாநில அரசுடைய சி ஒரு சிலபஸோட ஸ்டாண்டர்டு அதிகமாக இருக்கிறது வந்து தப்புன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. இந்த மாதிரி சிலபஸ் ஸ்டாண்டர்டை அதிக உயர்த்தாமல் அப்டேட் பண்ணாமல் விட்டுட்டு இன்றைக்கி வந்து சிலபஸ் எங்கள் நாங்கள் வந்து சிபிஎஸ்சி சிலபஸில் இருக்குது, இந்த சிலபஸில் இருக்குதுன்னு சொல்கிறது வந்து அரசியல் கட்சிகளுடைய ஒரு தோல்வியாக தான் நான் பார்க்குறேன். ஆட்சியாளர்களுடைய தோல்வி தான் அது.
எண்ட் ஆஃப் the டே மாணவர்களுக்கு பாதிப்பா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்கு. இப்போ நீட் மாணவர்களை பாதிக்கிறதா?
நீட் வந்து மாணவர்களை எந்த விதத்துலையும் பாதிக்கலை. இவங்க போட்டிருக்கிற ஒரு கமிட்டி போட்டாங்க, ராஜன் கமிட்டி போட்டோம்னா இந்த மாதிரி நீட்டில் வந்து மாணவர்கள் பாதிக்குதா இல்லையான்ட்டு அவரோட கற்பனைகள் எல்லாம் அவர் கொண்டு வந்து அந்த ரிப்போர்ட்டில் எழுதி, C government school quality education கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு வந்து மாணவர்கள் ஏன் கோச்சிங் சென்டர் தேடி போக போகிறாங்க, மாணவர்கள் ஏன் கஷ்டப்பட போகிறாங்க? பன்னெண்டாவது எக்ஸாமில் கூட தான் நிறைய பேர் மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கான மு முயற்சிகளை மேற்கொண்டு இன்றைக்கி அது குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கணுமே தவிர எக்ஸாமை நடத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
என்ன சொல்றாருன்னா விஜய் அவர்கள், இது மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கு நீட் அப்படிங்கிறாரு சார்.
மாநி அதான் நான் முன்னாடியே சொன்னேன், மாநில அரசாங்கத்தில் எவ்வளோ சீட்டு முன்னாடி இருந்துச்சோ அதே சீட்டு வந்து இப்பயும் இருக்குது.
தேசிய அளவு தேர்வு தேவையில்லை, மாநில உரிமைகள்னா என்ன சொல்றாருன்னா இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் நீட் மூலமாக பறி பறிப்போகுது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு.
கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அது வேண்டாங்கிறாரு சார் அவர். இன்னைக்கு ஸ்பீச்சை சொல்லியிருக்காரு. பொதுப்பட்டியல எதுக்கு இருக்கு கல்வி அப்படின்னு கேட்கிறாரு.
அவர் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக வந்து அதுக்கப்புறம் பேசினாருன்னா அதுக்கான முயற்சிகள் எடுக்கட்டும். எங்களோட ஏபிவிபியோட ஸ்டாண்ட் என்னென்னா, எப்பவுமே தேசிய சிந்தனை, தேசிய ஓட்டத்தோட தான் தமிழ்நாடு இருக்கட்டும். தமிழ்நாடு ஒன்றும் தனி நாடு கிடையாது. தமிழ்நாடு பெரும் அகண்ட நம்ம பாரத நாட்டுடைய ஒரு அங்கம். அந்த அங்கம் வந்து தனியாக நாங்கள் தனி நாடு, எங்களுக்கு வந்து தனியாக பிரித்து கொடுங்கன்னா அப்போ இத்தனை வருஷமாக இருந்ததெல்லாம் என்னது? கூட்டாட்சி தத்துவத்தில் இப்போ போயிட்டுருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் மட்டும் கொண்டு வந்தது இவங்க அந்த நீட்டு தான், இவங்க தான் கொண்டு வந்தாங்க. அன்றைக்கெல்லாம் இவங்க சரின்னுட்டு இன்னைக்கு விஜய் வந்து அவர் வந்து ஒரு சிங்கிள் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டார் எப்பவுமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ என்னன்னே தெரியாது, ஒரு வரி ஸ்டேட்மெண்ட்டு தான் இருக்கும். இப்படி ஒரு வரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற நபர்கள் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரியாது. மாணவர்களோட கிரவுண்டில் நின்று வேலை பார்க்கக்கூடிய அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்துடைய மாணவர் அமைப்புகளுக்கு எங்களுக்கு தெரியும் மாணவருடைய மைண்ட் செட் எப்படி இருக்குதுன்ட்டு. அப்போ எல்லாருமே நீட்டை வரவேற்கிறாங்க.
நீங்க பார்த்துருக்கீங்களா சார், சாதாரண மாணவர்கள் நீட் தேர்வு மூலமாக மருத்துவர்கள் ஆகிறத நீங்க பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் செய்திகளை பார்க்க முடியுது. ஏபிவிபி அதற்காக ஏதாவது பண்ணிருக்காங்க?
ஏபிவிபி வந்து நாங்கள் வந்து மாணவர்களை ஊக்குவிக்கிற விதமாக வருஷம் வருஷம் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் இந்த மாதிரி தேர்ச்சி பெற்ற மாணவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து பாராட்டு விழா நடத்துறது அந்த மாதிரி நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் இந்த மாதிரி பன்னெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மாணவர்கள் தேர்ச்சி அடைந்த மாணவர்களை ஊக்குவிக்கிற விதமாக ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தோம். நம்ம அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு மரியாதை பண்ணுறது பெற்றோர்களோட வச்சு. ஸோ அப்படி இந்த மாதிரி நீட்டில் தேர்ச்சி அடைஞ்ச மாணவர்களுக்கும் இதே போன்ற ஒரு பாராட்டு பண்ணுறது இந்த மாதிரி விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா வர தொண்ணூறு சதவீத மாணவர்கள் மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு பெரிய பின் பின்புலம் இல்லாமல், ஒரு ரொம்ப ஒரு பண பண வசதி இல்லாமல், ஒரு middle class lower middle class குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அந்த மாதிரி மருத்துவ படிப்புகளுக்கு நீட் மூலமாக போகிறாங்க.
இப்போ தேசிய அளவில் நீட்டே தேவையில்லை அப்படிங்கிற குரல் ஒலிக்கிறதாக விஜய் அவர்கள் சொல்றாரு. நீட்டே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை நாடு முழுக்க வந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாரு. இப்போ நீட்டு இப்போ எப்படி இருந்தாலும் is here to stay அப்படின்னு இப்போ நமக்கு தெரியும்.
இல்லை,
சுப்ரீம் கோர்ட்ல சீல் பண்ணியாச்சு அந்த ஆர்டரை. பட் இருந்தும் இது போன்ற வாய்ஸஸ் எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் அரசியல் லாபத்துக்காக வரக்கூடிய குரல்களாக தான் நம்ம பார்க்குறோம். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. இப்போ இவ்வளோ பேசுகிறவங்க போயிட்டு ஒரு சுப்ரீம் கோர்ட்டையோ கோர்ட்டையோ நாடலாம், அப்படியெல்லாம் பண்ணுறது கிடையாது. உட்காந்துக்கிட்டு ஒரு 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 அரசியல் கட்சி மேடைகளில் மட்டுமே பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா நீட்டை வச்சுருக்காங்க. இப்போ இந்த நீட்டு விஷயம் எங்கே போய் நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தீவிரவாதிகள் இந்த விஷயத்தை கையெடு கையில் எடுத்துக்கிற அளவுக்கு போயிருக்குது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் India impose NEET, Tamil Nadu quit India அப்படின்ற இந்தியா ஒழிகன்னு எழுதியிருக்காங்க.
இந்தியா ஒழிக என்று
அப்போது இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து செய்யக்கூடிய விஷயம் எங்கே வந்து நின்றுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தீவிரவாதிகள் கையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த நீட் விஷயம் வந்து நின்றுருக்குது. நீட்டில் எந்தவித ஒரு குளறுபடியும் இல்லை. நீட் தேர்வு எந்தவித மாணவர்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கிறதுனால தான் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அதை ஆதரிச்சிட்டு இருக்கு.
யார் எதிர்த்தாலும் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தினுடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது நீட்டுக்கு ஆதரவானதா அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும்.
நிச்சயமாக எந் எந்த நாளாக இருந்தாலும் சரி, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் நீட் போன்ற தேசிய அளவிலான தேர்வுகள் முறையாக நடத்தப்படணும்.
எனக்கு என்ன டவுட்னா சார், இப்போ எத்தனையோ தேர்வுகள் இருக்கு, நேஷனல் லெவலில் யூபிஎஸ்சி இருக்கு, ஜேஇ இருக்கு, நெட்டு, இது ஏதோ சொல்றாங்க. பட் நீட்டை மட்டும் இவர்கள் எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
காரணம் என்னன்னா, அரசியல் கட்சி தலைவர்கள் அதிகமாக வச்சிருக்கிறது வந்து மருத்துவக் கல்லூரிகள் தான்.
ஓகே,
அதனால தான் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மாதிரி மருத்துவ சேர்க்கையில் அரசாங்கம் வந்து ஒரு மாணவர்கள் சா நலன் சார்ந்த ஒரு முடிவு எடுக்கும்போது அது அங்கே அரசியல் கட்சி தலைவர்கள் பெரும்பாலான இந்த மருத்துவக் கல்லூரிகள் வச்சிருக்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்பாக இருக்குது. அதற்காக தான் நீட் எதிர்க்கிறாங்கன்றது தான் நம்ம பார்க்குறோம்.
இன்னொரு முக்கியமாக மாணவர்களை பாதிக்கக்கூடிய ஒரு அறிக்கையாக ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களுடைய ஒரு ரெக்கமெண்டேஷன் நம்மளால பார்க்க முடியுது. அந்த ரெக்கமெண்டேஷன் நிறைய சொல்லியிருக்காரு. நீங்க கூட அதை பத்தி பேசணும்னு கூட சொல்லியிருந்தீங்க. அப்பொழுது நம்ம அந்த அறிக்கையை எடுத்து பார்க்கும்போது ஒரு சில பாயிண்ட்ஸ் தான் ரொம்பவே சர்ச்சையே இருக்கு. உதாரணத்துக்கு எயித்து பாயிண்ட்ல சப்செக்ஷன் பியில் என்ன சொல்லியிருக்காரு, மாணவர்கள் கயிறு, வண்ண கயிறு அணியக்கூடாது, திலகம் அதாவது ஃபோர் ஹெட் மார்க்ஸ் பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இது முழுக்க முழுக்க ஹிந்து விரோத செயலாக தான் நம்ம பார்க்குறோம். இது இந்து மதத்திற்கு எதிரான ஒரு அறிக்கையாக தான் அந்த அறிக்கையை பார்க்குறோம். தமிழ்நாடு அரசு ஒரு மத சார்பற்ற அரசாக இருக்குதுன்னா இந்த அறிக்கையை முழுமையாக நிராகரிக்கணும்னு அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் பல இடங்களில் நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். அண்மையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலும் இதே இதை மையப்படுத்தி தான் பேசியிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்டிஸ் சந்துரு அப்படின்ற ஒரு தனிநபர், அவர் வந்து இப்போ ஒரு சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட மவுத் பீஸாக தான் அவர் செயல்பட்டு இருக்கிறாருன்னு நான் இது முன்னாடி கூட பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறேன். அப்படி ஒரு ச ஒரு தரப்பு ஒரு சித்தாந்தம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நபரை ஒரு க அவரை வச்சு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டிலேருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ எங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, இது ஒரு ஜனநாயக நாடு, பல குரல்களின் கூட்டமைப்பாக தான் அந்த ரிப்போர்ட்டாக இருக்கட்டும் முடிவுகளாக இருக்கட்டும் அந்த மாதிரி தான் எடுக்கப்படணும். அப்படி பார்த்தோம்னா நம்மளுடைய எஜுகேஷன் செக்டார் சம்மந்தப்பட்ட இந்த ரிப்போர்ட்டானது ஏன் பல ப்ரொ பல ப்ரொஃபஸர்ஸ் இருக்கிறாங்க, அதே போல் பேராசிரியர்கள் இருக்காங்க, தமிழக அரசில் வருஷா வருஷம் நல்லாசிரியர் விருது கொடுத்துட்ருக்குறாங்க. அப்படி பல பேர் இருக்கும்பொழுது ஜஸ்டிஸ் சந்துரு வச்சு இந்த மாதிரி ஒரு கமிட்டி போட வேண்டிய அவசியம் இருக்குது? One man committee. So நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒன் மேன் கமிட்டிகளுக்கு எதிராக இருக்கிறோம்.
இப்போ கயிறு அப்படிங்கிறது நிறையா ஸ்கூல்ஸ்ல இன்னும் கிராமப்புற இடங்கள்ல பார்க்க முடியுது. ஜாதியை குறிக்கும் வண்ண கயிறுகளை கட்டிட்டு வர்றாங்க. அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய நோக்கமாக இருக்கலாம் இல்லையா?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஜாதிக்காக கயிறு கட்டுறது கிடையாது. இப்போ நானும் கயிறு கட்டியிருக்கேன், இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் கயிறு கட்டியிருக்காங்க. எல்லாருமே ஜாதிக்காக கட்டுறது கிடையாது. எங்கள் நம்மளுடைய நம்பிக்கை அது, நம்மளோட நம்பிக்கையின் ஒரு அங்கமாக தான் அந்த கயிறு கட்டுறதா இருக்கட்டும், நெத்தியில் திலகம் வைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே. இப்படி இருக்கும்பொழுது ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணுறதுனால ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாய சமுதாயத்திலேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி கயிறு கட்டக்கூடாது, திலகம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாணவர்களுக்கு அப்படி இருந்தால், அப்படி இருக்குமே ஆயின் அவங்கள கூப்பிட்டு வச்சு கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கு நிறைய நம்ம புதிய கல்விக் கொள்கையிலே அதுக்கான பல வழிமுறைகள் இருக்குது. அதையெல்லாம் நிராகரிச்சுட்டு கயிறே கட்டக்கூடாது. குறிப்பாக அதில் இன்னும் ஆச்சரியமான விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு நான். சைக்கிளில் எந்த கலர் எந்த விதமான பெயிண்ட் இருக்கக்கூடாது, நீங்கள் வரக்கூடிய வண்டியில் எந்த விதமாக எந்த விதமான பெயிண்ட் இருக்கக்கூடாதுன்னெலாம் அதில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அவரோட கற்பனைகள் தான். அவர் வந்து இந்த மாதிரி ஜாதி ரீதியான வேறுபாடுகள் மோதல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு கமிட்டி போட்டு ரிப்போர்ட் கொடுக்க சொன்னால் அவருடைய கற்பனைகள் எல்லாம் அவர் எழுதி கொடுத்துருக்கிறார் ஒரு ரிப்போர்ட்.
இதே எயித்து பாயிண்ட்ல சப்செக்ஷன் டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தே இது ஸ்கூல் லெவலில் எலெக்ஷன்ஸ் நடத்தணும், மாணவர்கள் அந்த எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஓட்டு போட்டு லீடர்ஷிப் ஆனுவலாக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறாரு. ஆக்சுவலி ஏபிபி நான் பார்த்த வரைக்கும் தேசிய அளவில் எலெக்ஷன்ஸ்க்கு ஆதரவாக நிறைய நீங்கள் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதில் உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன சார்?
இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சட்டக்கல்லூரி, தமிழகத்தினுடைய சட்டக்கல்லூரி, சென்னையில் இருந்த சட்டக்கல்லூரி எங்கே இருந்துச்சுன்னா ஹைகோர்ட்டுக்கு பக்கத்திலே இருந்துச்சு. அந்த சட்டக்கல்லூரி வந்து அங்கே இதெல்லாம் எதனால் சொல்கிறேன்னா, ஸ்டூடெண்ட் ஆக்டிவிசம் வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம்னு நான் சொல்கிறேன். பல தீர்வுகளுக்கு, பல பிரச்சனைகளுக்கு தீர்வுன்றது வந்து சட்டக்கல்லூரியில் ஆரம்பித்த போராட்டங்கள் மூலியமாக தான் கிடச்சிருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி ஸ்டூடெண்ட் ஆக்டிவிசம்ன்றது ஒரு ஒரு அரசாங்கத்துக்கு எவ்வளோ முக்கியம். ஒரு ஒரு தமிழ்நாடு போன்ற ஒரு ஜனநாயக, இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டில், குறிப்பாக தமிழகம் போன்ற ஒரு இடத்துல ஸ்டூடெண்ட் ஆக்டிவிசம்ன்றது எப்படி இருந்தது நமக்குன்னு தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் வந்து அவங்களுடைய மாணவ பருவத்தில் மாணவ பருவத்தில் அமைச்சர்கள் வந்து ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணி அதுலேருந்து மாணவ தலைவர்களானது பிறகு தான் இன்றைக்கி அமைச்சர்களாகவும் அரசு மா நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா பல பேர் அப்படி தான் இருந்திருக்கிறாங்க.
நீங்கள் தேசிய அளவில் சொல்கிறீங்களா?
உதாரணத்துக்கு நம்ம அமைச்சர் ஜெயக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா அவர் மாணவர் பருவத்திலே அவர் வந்து இருந்ததா அவர் பல முறை அவரே பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் ஆக்டிவிசம் இல்லைன்னா எங்கேருந்து லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் மாணவர்கள் மத்தியில் வரும்?
ஸ்கூல் லெவல் எலெக்ஷன்ஸை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஸ்கூல் லெவல் எலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் பல நாளாக இதே கோரிக்கையை நாங்களும் வச்சிருக்கோம். ஆனால் இப்படி நடந்து கொண்டிருந்த கல்லூரி வளாகங்களில் நடந்து கொண்டிருந்த தேர்தல் எல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்கூலில் நாங்கள் வந்து எலெக்ஷன் வைக்கிறோம் அப்படின்னு இப்படி சொல்கிறது வந்து எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிற விஷயமா இருக்குது. முதல்ல என்ன சொல்கிறோம், கால் காலேஜ் கேம்பஸில் நடத்திட்டு இருந்த தேர்தலும் நடத்துங்க. ஃபஸ்ட்டு நடத்திட்டு இருந்த தேர்தலெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு நாங்கள் ஸ்கூலில் புதுசாக எலெக்ஷன் நடத்துகிறோம்னு சொல்கிறது வந்து அது வந்து இவங்களோட மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது க ஸ்கூலில் வந்து நம்ம மேலும் மேலும் வந்து அரசியல் மயமாக்குறது தான் இவங்களோட எண்ணமாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏபிபியில் நிறைய பேர் சொன்னதை கேட்டிருக்கேன். தமிழ்நாட்டில் மட்டும் தான் எலெக்ஷன்ஸ் இல்லை, மற்ற மாநிலங்கள் கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா college level, university level elections இருக்குது. தமிழ்நாட் இருக்குது.
ஸ்கூல் லெவலில் ஸ்கூல் லெவலில் இருக்குது.
தமிழ்நாட்டில் காலேஜ் லெவல் எலெக்ஷன்ஸை நடத்துறதுக்கான இவங்க அதுக்கு ஏன் பயமு ஏன் பயப்படுறாங்க, ஏன் நடத்த மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
கரெக்டாக சொன்னீங்க, பயம்தான். அரசாங்கத்தை கேள்வி கேட்குற மாதிரி ஒரு மாணவர் அமைப்பு இருந்துச்சுன்னா, இப்போ அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு மாணவர் அமைப்பாக நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கிறோம். அரசாங்கம் எந்தெந்த விஷயத்தெல்லாம் வந்து தவறு செய்தோ, அரசாங்கம் பாரபட்சம் இல்லாமல் ஆட்சியில் இருக்கக்கூடியது எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் கூட அந்த அரசாங்கத்தின் மீது கட்சி பேதம் இல்லாமல் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அரசாங்கம் செய்யக்கூடிய ச தவறுகளை சுட்டி காட்டி கொண்டிருப்பது அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தொடர்ச்சியாக.
அரசாங்கம் நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, அரசாங்கம் பிரதிநிதிகள்லேருந்து கட்சிக்காரங்கலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாணவர்களிடையே அரசியல் தேவையில்லை, அவங்க படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் எலெக்ஷன்ஸ் வேணாம்னு சில பேர் சொல்கிறத பார்க்க முடியுது சார்.
மாணவர்கள் மத்தியில் அரசியல் வேண்டாம், ஆனால் மாணவர்கள் மத்தியில் இந்த மாதிரி தேர்தல் வைக்கிறது வந்து ஜனநாயக ஒரு ஒரு ஜனநாயகத்தின் ஒரு அங்கமாக தான் நம்ம பார்க்கணும். நீங்கள் வந்து அரசியல் பண்ணுறது வந்து அரசியல் கட்சிகள் தான் அரசியல் பண்ணுறாங்களே தவிர மாணவர் அமைப்புகளை அரசியல் பண்ணுறது கிடையாது.
என்ன டவுட்னா, அவங்க என்ன அச்சப்படுறாங்கன்னா, ஒருவேளை தேர்தல்கள் நடை நடத்தப்பட்டால் கல்லூரிகளில் வன்முறை வெடிக்கலாம் அப்படிங்கிறத அச்சமாக தெரிவிக்கிறாங்க.
அதை தடுக்கிறது தானேங்க அரசாங்கம் இருக்குது, போலீஸ் இருக்குது. சி இப்போ நம்ம பொது தேர்தல் இப்போ நடத்தும் போது கூட தான் பார்க்குறோம், பல இடங்களில் வந்து வன்முறை வெடிக்குது. பொது தேர்தல் வேணாம்னு சொல்ல முடியாதுல்ல. அப்படி மாணவர் தேர்தல்கள் அவசியம். அதற்கு என்ன ப்ராப்பரான கைட்லைன்ஸ் என்ன இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணட்டும். என்ன வாட் லா என்ன சொல்லுதோ அதை வந்து பின்பற்றி தேர்தல்கள் நடத்தட்டும். அதில் என்ன தயக்கம் இருக்குது அரசாங்கங்களுக்கு?
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சார் தமிழ்நாட்டில் தேர்தல் இந்த மாதிரி தேர்தல்கள் நடக்கும் அப்படின்ட்டு?
நடத்தணும். அதற்கான எல்லா விதமான முன்னெடுப்புகளையும்
ஆனால் கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் அதுக்கான பாசிபிலிட்டியே எனக்கு தெரியலையே சார்.
இல்லை. இவங்க அதான் சொல்கிறேன்ல, ஸ்டூடெண்ட் ஆக்டிவிசத்தையே ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா எங்கேருந்து மாணவர்கள் முன் வருவாங்க? சி அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் போராட்டத்தை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல. மாணவர்கள் நலன் சார்ந்து பல கன்ஸ்ட்ரக்டிவ் ஆக்டிவிசம்னு சொல்ல பல சொல்கிற பல விஷயங்கள் நம்ம செய்துட்டு இருக்கோம். அப்படி இதுக்கு குறிப்பாக தமிழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி இவங்களெல்லாம் பார்த்து அவங்களுடைய அவங்கக்கிட்ட ரெப்ரசன்டேஷன்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் பல கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் பல பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் இன்னமும் கூட ஒரு ஒரு வாட்டி நாங்கள் ப்ரெஸ் மீட் வைக்கும் போது சொல்கிறோம், ஆட்சியாளர்களுக்கு வந்து பத்திரிகையாளர் மூலியமாக என்ன சொல்கிறோன்னா, தயவு செஞ்சு எலெக்ஷன்ஸ் வைங்க, மாணவர்களுடைய நலன் சார்ந்த விஷயமா அது இருக்கும், பல பிரச்சனைகள் வந்து அதில் தீர் தீர்க்கப்படும் நாங்கள் சொல்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய ஜாதி ரீதியான பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு இது ஒரு வழியாக பார்க்கலாம்ல.
ஓகே. இல்லை, இன்னும் இந்த ஜஸ்டிஸ் சந்துரு அறிக்கையிலேயே பார்த்தீங்கன்னா சார், பதினாறாவது பாயிண்ட்ல சோஷியல் ஜஸ்டிஸ் ஸ்டூடெண்ட் ஃபோர்ஸ், சமூக நீதி மாணவர் படை என்ற படையை அமைத்து யூனியன் கவர்மெண்டோட இண்டிபெண்டாக செயல்படணும், மத்திய அரசாங்கத்தினுடைய தலையீடு இல்லாமல் ஒரு ஒரு அமைப்பு செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதான் என்ன என்ன எப்படி இதை எப்படி பார்க்குறோன்னா, கொஞ்ச நாளாக நக்சலிசம் இல்லாமல் நாடு நல்லா இருக்குது. அந்த நக்சலிசத்தை மீண்டும் எப்படி நம்ம வந்து ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்க முடியும், ஸ்கூல்லேருந்து எப்படி நக்சலி நக்சலிசத்தை ப்ரொமோட் பண்ண முடியுன்ற ஒரு ஒரு அதுக்கான வழிமுறையை தான் ஜஸ்டிஸ் சந்துரு அந்த அறிக்கையில் கொடுத்துருக்காருன்னு நான் பார்க்குறேன். சமூக நீதி மாணவர் படை வச்சு தான் சமூக நீதியை வந்து கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அதுவுமே இல்லாமல் நம்ம அடிக்கடி பேசிக்கிறது பார்த்தீங்கன்னா, சமூக நீதி காத்த அரசு, பல அரசுகள் சமூக நீதி காத்த அரசுகளாக தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது தமிழக அரசு இதற்கு சமூக நீதி மாணவர் படை வச்சு தான் காப்பாற்றணும், மாணவ சமூக நீதி கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. நம்மளுடைய சொன்ன மாதிரி புதிய கல்விக் கொள்கையில இதுக்கான வழிமுறைகள் இருக்குது. ஜாதி ரீதியான பிரச்சனைகளுக்கு அங்கே ப்ராப்பர் வந்து ரெட்ரஸல் மெக்கானிசம் இருக்கணும். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து இது விஷயமா மாணவர்கள் கவுன்சிலிங் கொடுக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் புதிய கல்விக் கொள்கைகளே இருக்குது. அதையெல்லாம் உதாசீனப்படுத்திட்டு இப்படி ஒரு ஒன் மேன் கமிட்டியில் ரிப்போர்ட் இந்த மாதிரி கொடுக்கறது வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது.
இது மட்டும் இல்லை சார், பத்தொன்பதாவது பாயிண்ட்லன்னு சொல்லியிருக்காங்க, declaration of areas as caste atrocities prone and the constitution of special intelligence யூனிட்ஸ்னு சொல்லிட்டு பார்ட் சியில் an expert body or an agency can be appointed to investigate allegations of saffronization of education, கல்வியை காவிமயமாக்குறதுலேருந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
பல இடத்துல ஆசிரியர்கள் பணி பணி இடங்கள் காலியாக இருக்குது. அதை நிரப்புறதுக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரியர் அமைப்புகள்லாம் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் விட்டுட்டு கவர்மெண்ட் எதில் அவங்களோட க கருத்து, அவங்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாஃப்ரனைசேஷன் ஆஃப் எஜுகேஷனாக
கல்வியை காவிமயமாக்குறதுன்னு தடுக்கணும் அப்படின்ட்டு ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களுடைய ஒரு ஆதங்கமாக இருக்கலாம்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
அதுதான் சொல்கிறேன். இப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய அவங்களோட பா பாடத்திட்டங்களில் பாட புத்தகங்களில் இருக்கக்கூடிய திருவள்ளுவருக்கு இருந்த நெற்றில் இருந்த பட்டை எடுத்துட்டாங்க. அதே போல் வள்ளலார்களுக்கு இருந்த அவர்களுக்கு இருந்த பட்டை எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க,
இப்படி வந்து இதுதான் வந்து அவங்க காவிமயமாக்குறதை தடுக்கிறது விஷயம். இதுதான் அவங்களுடைய ஒரு ஒரு ப்ரைம் ஆப்ஜெக்டாக இதை தான் வச்சு செயல்படுறாங்களே தவிர எப்படி வந்து ஒரு இன்க்ளூசிவ் எஜுகேஷன் கொண்டு வர முடியும், அனைத்து தரப்பினரும் சேர்ந்த ஒரு கல்வி முறையை எப்படி கொண்டு வர முடியும், கல்வி திட்டத்தை எப்படி கொண்டு வர முடியுன்றதை பற்றி அரசாங்கம் யோசிக்கிறதே கிடையாது. இப்படி இந்து மத விரோத இந்து மத சிந்தனைகளுக்கு நம்பிக்கைகளுக்கு விரோதமான விரோதமான நடவடிக்கைகள் எப்படி எடுக்கலான்றதை பற்றி மட்டும்தான் முழுக்க முழுக்க அரசாங்கம் யோசிக்குது. நீங்கள் அந்த ரிப்போர்ட்டோட பார்த்தீங்கன்னா கடைசி பக்கத்தில், அந்த ரிப்போர்ட்டோட கடைசி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அருவாள்
போட்டிருக்காங்க.
அருவாள் கயிறு இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்படி தமிழக அரசு கடந்த அறுபது ஆண்டுகளாக த தமிழகத்தில் ஆட்சியில் இருந்தவங்க வந்து ஜாதிய வேறுபாடுகளை தவ தடுக்க தவறிட்டாங்க. இனிமேலாட்டு தயவு செய்து புதிய கொள்கை கல்விக் கொள்கையில் சொல்லியிருக்கிறது போல அந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதிய வேறுபாடுகளை தவிர்த்த
புதிய கல்விக் கொள்கைன்னு சொன்னோன்னே இன்னும் ஞாபகம் வருது சார். சமீபத்தில் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசிங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு சவால் விடக்கூடிய அளவில் இந்த எஜுகேஷன் பாலிசி இருக்கு என்று சொல்லிட்டு வராங்க.
எந்த விதத்தில் அது சவால் விடுற மாதிரி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. குறிப்பாக சொல்லணும்னா அதை நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன இருக்குதோ அதோட இன்னொரு காப்பியாக தான் நம்ம இந்த வந்து ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை பா பார்க்குறோம்.
அப்போ நீங்கள் வரவேற்கிறீங்களா சார் இது?
இல்லை, வரவேற்கணும்னா அதில் சில விஷயங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த க மாணவர்கள் மத்தியில் வந்து இந்த குலக்கல்வியை கொண்டு வர மாதிரி மீனவர்கள் கிராமத்தை சேர்ந்தவங்க அவங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி போட்டை பற்றி சொல்லி தரணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குலக்கல்வி க கற்றுக் கொடுக்குறது மாதிரி இருக்குது. சி அதே மாதிரி
இந்த தேசிய கல்விக் கொள்கை மூன்றாவது, அதாவது புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது இருபதுல வந்ததுல அதுல மிக மிக முக்கியமான குற்றச்சாட்டாக என்ன இருந்ததுன்னா, இது குலக்கல்வியை ப்ரமோட் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஸ்கில் பேஸ்டு எஜுகேஷனாக தான் சொல்லியிருந்தாங்க. எந்த விதத்துலையுமே வந்து குலக்கல்வியை வந்து சி யாரும் வந்து யாரையும் வ வற்புறுத்த போகிறதில்ல. நீங்கள் இதை படிக்கணும், நீங்கள் இதை படிக்க படிக்கணும்னு சொல்லி ஸ்கில் பேஸ்டு எஜுகேஷன் இன்றைக்கி பல ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் பல செல்வந்தர்களுக்கு மட்டுமே, செல்வ செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு மட்டும் ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய சில ஒரு சில ஆஸ்பெக்டில் இது ஒன்று ஸ்கில் பேஸ்டு எஜுகேஷன். அங்கே வந்து ப்ராப்பர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஸ்கில் பேஸ்டான எஜுகேஷன் அங்கே கிடைக்கும் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதை வந்து அனைத்து மாணவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் அரசாங்கத்தோட எண்ணமாக இருக்குது இந்த புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா. அதை வந்து தமிழக அரசு எதிர்க்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க சொல்கிறது எப்படி இருக்குது, இந்த மாதிரி கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மா மாணவர்களுக்கு வந்து போட்டை பற்றி சொல்லித் தரணும், இதே போல் அவங்களுக்கு வந்து நாட்டிக்கல் பற்றி சொல்லித் தரணும். இதெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் வந்து குலக்கல்வி முறையை ஊக்குவிக்கிற விதமாக இல்லையா? பல பேர் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தாங்க.
ஓகே, நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் குலக்கல்வின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்களேங்கிறது உங்களோட குற்றச்சாட்டா?
அது எங்களோட குற்றச்சாட்டும் கூட. அதே போல் தமிழ் அதில் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசின்னு இவங்க சொல்லக்கூடிய அந்த பாலிசி அந்த ரிப்போர்ட்டில் அறிக்கையில் தமிழை வந்து வேற மற்ற மொழிகள் வந்து திணிக்கப்படக்கூடாது அப்படின்ற வந்து ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையை தெளிவாக சொல்லுது, no language will be imposed on any ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு புதிய கல்விக் கொள்கை தெளிவாக சொல்லுது. அப்படி இருக்கும்போது திரும்ப வந்து ம மக்களை வந்து திசை திருப்புற விதமாக ஏதோ யாரோ கொண்டு வந்து இவங்க நம்ம வந்து இந்தி மொழியை திணிக்கிற மாதிரியும் இல்லை வேற ஏதோ ஒரு மொழியை திணிக்கிற மாதிரியும் அதை வந்து மக்களெல்லாம் இவங்க காப்பாற்றுற மாதிரியும் இவங்க ஏதோ ஒரு ஆபத் பாந்தவர்கள் மாதிரியும் ஒரு பின்பத்தை வந்து தமிழ்நாடு அரசு உருவாக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக கிடையாது. தேசிய கல்விக் கொள்கை மாணவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுச்சிருக்கு.
வேற என்ன ப்ராப்ளம் சார் இப்போ இந்த மாநில கல்விக் கொள்கையில இந்த ரெக்கமெண்டேஷன் வேற என்ன பிரச்சனை நினைக்கிறீங்க?
இல்லை, தேசிய கல்விக் கொள்கை இருக்கும் பொழுது அது தேசிய கல்விக் கொள்கையே எல்லாமே லோக்கல் இருக்கக்கூடிய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை வந்து லோக்கல் இருக்கக்கூடிய நாலேஜை வந்து எஜுகேஷனில் இம்பார்ட் பண்ணணும். இப்படி ஒரு தெளிவான தீர்க்கமான ஒரு வழிகாட்டுதலை தேசிய கல்விக் கொள்கை காட்டுதுன்னு போது நாங்கள் வந்து ஒரு தேசிய மாணவர் அமைப்புன்ற முறையில், தேசியம் சார்ந்த ஒரு மாணவர் அமைப்புன்ற முறையில் இப்படி ஒரு எஜுகேஷன் பாலிசியை வரவேற்கிறோம். அதை வந்து நீங்கள் இன்னும் ஒரு படி மேலே போய் கேட்டிங்கன்னா அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்துடைய பல தீர்மானங்களின் ஒரு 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 ரிசல்ட்டாக தான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ரெண்டாயிரத்தி இருபது இருக்குது. நாங்கள் சொன்னக்கூடிய பல விஷயங்களை இன்க்ளூட் பண்ண ஒரு விஷயம்தான்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு இருபதுக்கு முன்னாடி உங்களுடைய மாநாடுகளை நீங்க நிறைவேற்ற தீர்மானம்
தீர்மானங்களின் ஒரு அதில் இருக்கக்கூடிய பல பாயிண்ட்ஸ் வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் கொண்டு வரப்பட்டிருக்கு, சாத்தியமாக்கப்பட்டிருக்கு.
அப்படி தமிழ்நாட்டுல இப்போது நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க, நிறைவேறும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, கண்டிப்பாக நிறைவேற்றி தான் ஆகணும். மாணவர்கள் சி எங்களுக்கு வந்து மற்ற மாணவர் அமைப்பு பற்றி தெரியாது. நாங்கள் வந்து அரசியல் கட்சி சாராத மாணவர்கள் நலன் சார்ந்த ஒரு மாணவர் அமைப்புன்ற முறையில் மாணவர்கள் நலன் சார்ந்து எந்த கல்விக் கொள்கை இருக்குன்னு பார்க்கும்போது தேசிய கல்விக் கொள்கை வந்து எங்களுக்கு சிறந்த ஒரு கல்விக் கொள்கையாக தெரியுது. இப்போ மாணவர்களுடைய பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் மாணவர்கள் நாங்கள்லாம் எங்களுடைய மாநில மாடக மாநாடுகள், எங்களுடைய மாநில செயற்குழு கூட்டங்கள் இதிலெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணது என்னென்னா தேசிய கல்விக் கொள்கையை தமிழகத்தில் விரைவாக வந்து அமல்படுத்தப்படணும்.
அமல்படுத்தணும் அப்படிங்கிறது உங்க கோரிக்கையாக இருக்கு. சமீபத்தில் இன்னொரு முக்கியமான சர்ச்சை சார், அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கான்வெகேஷன்ல அமைச்சர் வரல, உயர்கல்வித்துறை அமைச்சர் வரல அப்படிங்கிறது கவர்னர் வரல அப்படிங்கிறதுக்காக வரல அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. உயர்கல்வித்துறை செயலாளர் வரல அப்படிங்கிறது ஒரு ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு.
செயலாளர் வரல,
அது எதற்காக அவர் வரலன்னு நினைக்கிறீங்க சார்? இல்ல, இது இது அவ்வளவு பெரிய இஷ்யூவாக மாறி இருக்கா?
அரசியல் காரணங்கள் இல்லை. இது வந்து முதல் இன்சிடென்ட் கிடையாது. இந்த மாதிரி பல இடங்களில் கவர்னர் போகிற இடங்கள்ல வந்து நம்மளுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர்கள் பல அமைச்சர் அமைச்சர்கள் வந்து போகாமல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள், மாணவர்கள் நலன் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, எங்களுக்கு முக்கியம் வந்து அரசியல் காரணங்களுக்காக நாங்கள் வந்து புறக்கணிப்போம் அப்படின்ற நிலைப்பாடை அரசியல் கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் எடுக்கிறாங்க. அரசாங்க அமைச்சர்கள் தான் இருந்தாலும் அரசியல் காரணங்களுக்காக அவங்க புறக்கணிக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஆனால் ஒரு ஒரு இந்திய ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, செக்ரட்டரி, கவர்மெண்ட் செக்ரட்டரியாக இருக்கக்கூடியவர், ஹைஜ ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரியாக இருக்கவர், அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த கான்வொகேஷன் போகாமல் இருந்தது வந்து அவர் என்ன ஒரு அரசியல் கட்சி நபராக பா பார்த்துக்கிறாரா என்னன்றது எங்களுக்கு தெரியல. இதை வந்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் வன்மையாக கண்டிக்கிறது இந்த விஷயத்தை. அதே போல் அன்னைக்கு வந்து நம்ம கவர்னர் இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் அந்த விசி அப்பாயின்மெண்ட்டாக இருக்கட்டும், பல விஷயங்களில் கவர்னரோட சண்டை போடுறது,
விசி அப்பாயின்மெண்ட் சரியா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
விசி அப்பாயின்மெண்ட்டே பண்ணாமல் இருக்காங்க மூணு யூனிவர்சிட்டியில். அதை பண்ண சொல்லி கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகளாக அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் போராட்டம்.
என்னென்ன யூனிவர்சிட்டின்னு சொன்னீங்கன்னா பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் தெரிஞ்சுப்பாங்க.
நம்மளோட பா பாரதியார் யூனிவர்சிட்டி, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ம பாரதியார் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், நம்மளுடைய இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பாரம்பரியமான மெட்ராஸ் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், அதே போல் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியோட விசி வந்து ரீசெண்டாக ரிசைன் பண்ணியிருந்தாங்க. அவர் என்ன சொல்கிற காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அங்கே உள்ளே நடந்திருக்கக்கூடிய ஊழல்கள், அரசியல்வாதிகளுடைய த அங்கே தலையீடு அதிகமாக இருக்குது, அதனால் அந்த காரணங்கள், ஃபண்ட் மிஸ் அண்ட் மிஸ்மேனேஜ்மெண்ட்டு, அங்கே நடந்திருக்கக்கூடிய விஷயங்களுக்காக அவர் ரிசைன் பண்ணியிருந்தார். அப்போ உயர்கல்வி தரம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அளவுக்கு போயிட்டு இருக்கிறது நம்ம தொடர்ச்சியாக சுட்டி காட்டிகிட்டே வரோம்.
இப்போது பாராளுமன்றத்தில் குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் தொடர்பாக விவாதம் நடந்துகிட்டு இது இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தர்மேந்திர பிரதான் அவர்கள் அவர் வந்து நீட்டு தொடர்பான டிஸ்கஷனுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அகில அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் சார்பாக என்ன சொல்ல விரும்புறீங்க மத்திய அமைச்சருக்கு?
மத்திய அமை
எங்களுடைய கோரிக்கை என்ன, ரீசெண்டாக என்டிஏக்கு எதிராக உங்களுடைய தீர்மானத்தை பார்த்து நீட்டு முறைகேடு நடந்திருந்தால் மாணவர்களுக்கு ஆதரவாக தான் நிற்போம், அரசாங்கத்துக்கு ஆதரவாக நிற்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அப்படி அரசாங்கத்துக்கிட்ட உங்களுடைய கோரிக்கை என்ன சார்?
கண்டிப்பாக இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய தேசிய செயலாளர்கள், தேசிய பொதுச் செயலாளர்கள் உட்பட அந்த குழுவானது நம்முடைய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை சந்தித்து அவர்கிட்ட ஒரு இந்த மாதிரி டிமாண்ட்ஸ், எங்களோட டிமாண்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நீட் விஷயத்தில் குறிப்பாக என்னோட டிமாண்ட்ஸ் என்னன்றதை நம்ம தெரிவிச்சிருந்தோம். இந்த மாதிரி விஷயத்தில் மாணவர்கள் பக்கம் நாங்கள் இருக்கோன்றதுக்கான ஒரு உதாரணம், ஒரு சாட்சி எதை பார்க்கலான்னா, நீங்கள் எங்களுடைய தேசிய செயற்குழு கூட்டம் சூரத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படி அந்த ஒரு தேசிய செயற்குழு கூட்டம்ன்றது ஒரு மாணவர் அமைப்புக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு தேசிய செயற்குழு கூட்டத்திலிருந்து கூட ஒரு ரெண்டு மூணு அமர்வுகளை ஒத்தி வச்சுட்டு நாங்கள் நீட்டுக்கு எதிர், இந்த என்டிஏக்கு எதிரான போராட்டத்தை சூரத்தில் முதல் குரல் கொடுத்தது அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தான். அது அதை தொடர்ந்து டெல்லியில் என்டிஏ அலுவலகத்துக்கு எதிராக எங்களுடைய போராட்டமானது நடந்தது. நாடு முழுவதும் இந்த விஷயத்தில் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்டிஏக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அதனுடைய தீர்வாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த விஷயத்தில் சிபிஐ விசாரணைக்கு போ போகிறது, எங்களோட டிமாண்ட்ஸ் அன்றைக்கே நாங்கள் வச்ச கோரிக்கைகள் இன்னைக்கு சாத்தியமாயிட்டு வருது.
என்டிஏல முறைகேடு நடந்திருக்குன்னு ஏபிவிபி நம்புதா?
என்டிஏல முறைகேடு நடந்திருக்குதுன்னு நடந்திருந்தால் அது சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றது ஏபிவிபியோட கோரிக்கை. என்டிஏல நடந்திருக்குதுன்றது நமக்கு இந்த நடந்திருக்கக்கூடிய இந்த ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்ஸ் வச்சு நமக்கு தெரியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி அன்றைக்கே ரிசல்ட் வந்ததாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரே சென்டரை சேர்ந்தவங்க இவ்வளோ பல பேர் வந்து மார்க்கு இந்த மாதிரி முழு மதிப்பெண்கள் பெற்றது, அறு
பல பேர் இந்த மாதிரி அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் four twenty out of four twenty sorry seven twenty out of seven twenty வாங்கினதா
வாங்கினதாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது சந்தேகம் எழுது. மற்ற எல்லாருக்கும் எழுதுகிற அதே சந்தேகம் எங்களுக்கும் எழுந்தது. அதற்காக என்டிஏ எதிர்த்து தான் நாங்கள் போராட்டம் பண்ணோம். என்டிஏல நீ ஊழல் நடந்திருக்குமே ஆயின்,
இல்லை, இந்த என்டிஏ முறைகேட காரணம் காட்டி நீட் தேர்வையே ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன்ல, குரூப் ஃபோரில் கூட தான் உங்களுக்கு வருஷா வருஷம் நமக்கு குளறுபடி நடந்துட்டு இருக்கு. தேர்வுகள் சரியாக நடக்கிறது இல்லை. டுவெல்த் எக்ஸாம் நடத்துறதுக்கு அரசாங்கம் வந்து முறையாக முறையாக நடத்தலை. டுவெல்த் எக்ஸாமில் நம்ம பல முறை பார்த்துருக்குறோம், வந்து வினாத்தாள் கசிகிறது விஷயமா இருக்கட்டும், அதே போல் மாணவர்களுடைய மார்க்ஸ் வந்து ப்ராப்பராக இவாலுவேட் பண்ணாத விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது குரூப் ஃபோர் எக்ஸாமையா டுவெல்த் எக்ஸாமும் பப்ளிக் எக்ஸாமும் வேணாம்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? எக்ஸாம்ன்றதுல எந்த ஒரு சிக்கலும் இல்லை. நடத்தக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய என்டிஏ தேசிய தேர்வுகள் ஆணையத்தில் குளறுபடிகள் நடந்திருந்தால், ஊழல் நடந்திருந்தால் அது முறையாக அதில் சம்பந்தப்பட்டவங்க மேலே வழக்கு பதிந்து அதில் விசாரணை நடத்த வேண்டும் என்பதுதான் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்துடைய ஸ்டாண்ட்.
ஓகே யுவராஜ், ரொம்ப நன்றி. நம்மளுடைய அரங்கத்திற்கு வந்து நம்முடைய ஃபர்ஸ்ட் எபிசோட் ரொம்ப நாளாக போயிருந்து அடுத்தது தொடர்ச்சியாக நம்ம எப்போல்லாம் இஷ்யூ மாணவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா
கண்டிப்பாக மாணவர்கள் பிரச்சனையை பேச அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தயார்.
ஓகே இடமும் நேரமும் நீங்கள் சொன்னால் போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அதுக்கு தான் இருக்கிறோம் நான்.
அடுத்த முறை இன்னும் விரிவாக பேசும், வேறு வேறு இஷ்யூஸ் கண்டிப்பாக பாப் இஷ்யூஸ் இருக்கக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்கிட்டாலும் ஏதாவது இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.